Welcome to JSR Real Estate. நான் உங்கள் பிரகாஷ் பேசணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வர்றதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற தோப்பு பார்த்திங்கன்னா ஒரு அருமையான இளநி மரம்ங்க. டிஜே தோப்பு பற்றி பார்க்குறோங்க. ஒரு 9.5 ஏக்கர் தோப்புங்க. நல்ல ஒரு அருமையான தண்ணி வசதியோட ஒரு 9.5 ஏக்கர் தோப்புங்க. தோப்புக்கு என்னென்ன வசதிகள் வேணுமோ எல்லாமே இந்த தோப்பில் வந்து செஞ்சு வச்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான தோப்புங்க. இதை கிணறுங்க. ரோடு பேஸ்லேயே வந்திருக்குதுங்க. இந்த பூமி தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. இதுதான் கிணறுங்க. தண்ணி வருங்க. நில மட்டத்துக்கு இருக்குதுங்க தண்ணி. 24 மணி நேரம் ஒரு நாள் தண்ணி குறையாமல் இருக்குங்க. வருஷம் முழுவதும் தண்ணி தீராத ஏரியாவில் இருக்குதுங்க. பக்கத்தால் வந்து நல்ல ஒரு பெரிய செக் டேம் இருக்குதுங்க. பிஏபி பாசனத்தோடு வந்திருக்குதுங்க இந்த தோப்பு. மரம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அருமையான ரகம்ங்க. பாருங்க, மோட்ரு ஸ்டார்ட்ரு ஷெட்டுங்க. மரம் பார்த்திங்கன்னா காப்பு பாருங்க. கீழே இருந்தே காய் பறிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி காப்புங்க. நல்லா ஒரு அருமையான காப்புங்க. எல்லா பக்கமுமே வண்டி வந்து வேன் வந்து காய்க்கு போகிற மாதிரி எல்லா பக்கமுமே தடம் போட்டுருக்குறாங்க. மர வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் இருக்குங்க மரத்துக்கு. வேறுங்க இந்த மாதிரி எல்லா பக்கமே வந்து வழி விட்டு இருக்கிறாங்க. தேங்காய் வெட்டி காய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு தடம் போட்டுருக்குறாங்க. ரோடு பேஸ் வந்து ஃபுல் ரோடு பேஸுங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற ரோட்லைங்க. பெரிய வட்டிக்கு பக்கத்தால் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய வட்டிக்கு இதுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வித்தியாசம்தான் வருங்க. ஒரு நல்ல தோப்பு 10 ஏக்கருக்கு பக்கமாக வாங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த தோப்பு வந்து சூட்டபிள் ஆகுங்க. நல்ல ஒரு அருமையான பிளேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணிக்கு வந்து வருஷம் முழுவதும் பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. நான் பாருங்க, அப்படியே உங்களுக்கு மெயின் ரோட்டை காட்டுறேங்க. ரோடு பேஸு ஃபுல் ரோடு பேஸில் வந்துருதுங்க. சுற்றியுமே வந்து ஃபென்சிங் வசதியோடு வந்துருக்குதுங்க. இந்த பூமியினோட ரேட்டு பார்த்திங்கன்னா பூமிக்காரர் கோட் பண்ணியிருக்கிற ரேட்டுங்க. ஒரு ஏக்கர் வந்து 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம பூமிக்காரர்கிட்ட நேரடியாக உட்காந்து பேசி எவ்வளோ குறைச்சி வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தோப்பு பிடிச்சதுன்னா குறைச்சி வாங்கி கொடுக்குறேங்க. எல்லா மரமும் இப்போ தான் காப்புக்கு வந்திருக்குதுங்க. இனி தோப்பு வாங்கினதையுமே வந்து ஈல்டு வருமானம் தானுங்க.
பாருங்க, பூரா கேட்டு போட்டுங்க. தோப்பு வாங்கினா எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்லைங்க. இதே ரோடுங்க. இந்த கடைசி வரைக்கும் வந்துடுதுங்க. தோப்பு கடைசி வரைக்கும் ரோடுங்க. ஃபுல் ரோடு பேஸில் வந்துடுதுங்க. அந்த சைடும் ரோடு பேஸு தானுங்க. இந்த 9.5 ஏக்கர் தோப்பு பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 9095471410ங்க. நன்றி, வணக்கம்ங்க.